உலகமெங்கிலும் வாழும் Roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை இன்றைக்கு நமக்கு வழங்க இருக்கிறார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன்களை வழங்க இருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ரோஜா டிவி நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சார், மேஷராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை இது மூணுமே வந்து நல்ல ஒரு பலன் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை இது மூணு நட்சத்திரத்துக்குமே பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் தை, மாசி, பங்குனி இந்த மூணு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து வேலையில் பிரச்சனை வரும், வேலை டீக்ரேட் ஆகிடும். அது இல்லாமல் செவ்வாய் அங்கே வரக்கூடிய பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையாக இருக்கான். அதே செவ்வாய் ராகுவோட போய் உட்காரப்போ உடல் உபாதையில் கொடுப்பான், எண்ணங்கள் மாறும், மனசில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும், டிப்ரெஷன் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வேலை டீக்ரேட் ஆகிடுங்க, புது வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுவீங்க, செயல் இருக்கும், பணம் விரைவுகள் லட்சக்கரமாக இருக்கும். இடுப்பு கால் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. பெண்களுக்கு வந்து இந்த இடுப்பு கால் சம்மந்தப்பட்டது, ஆண்களுக்கு வந்து ரத்த அழுத்தம் இல்லை ப்ரெஷர் அது சம்மந்தப்பட்டது, இல்லைன்னா சுகர், இதில் கொஞ்சம் வீக்காகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவியோட ஒற்றுமைகள் வந்து கொஞ்சம் குறையும். பிள்ளைகள்னால சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் மனசில் எப்பவுமே ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு தூக்க வழிகள் இருக்காது. அதே நேரத்தில் பங்குனி ஏப்ரல், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் இருக்கக்கூடிய சித்திரை சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாதம் அமோகமாக இருக்கும். புது வேலைகள், புது வழிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வளர்ச்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செயல்கள் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புது கல்யாணங்கள் தடைப்பட்டது, அது கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போகிறதுக்கான வாய் வேலை வாய்ப்புகள், அதுக்கான வழிகள் கிடைக்கும். அரசியல் வழிகள் அனுகூலங்கள் கிடைக்கும். இப்போ அனுகூலம் இருக்காது, ஆனால் அந்த டைமத்தில் அனுகூலங்கள் கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு இடம் வாங்கி அதை செயல் பண்ணும். ஏழரை நாள் சனியோட பாதகங்கள் இருக்குது. இந்த பாதகங்கள் கால் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்ட இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டாவது விரயங்கள், செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் நான் சொல்ல மாதிரியா இந்த வைகாசி மாதத்துலேருந்து, சித்திரை வைகாசி மாதத்துலேருந்து செலவுகள் குறையும், சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஆனி, ஆவடி, ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூணு மாதம் ரொம்ப குழப்பத்தை ஏற்படுற நிலமை இருக்குது. இந்த மூணு மாதம் செயல் நடக்காது. திரும்ப வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள், போக்குவரத்துகள் பிரச்சனைகள், வீட்டில் செலவுகள் அதிகரிக்கிறது, மனசு வழியாக பிரச்சனைகள் ஏற்படுறது, சில ப்ராப்ளங்கள் ஏற்படும். அது இல்லாமல் செவ்வாய் திரும்பியும் பன்னெண்டாம் இடத்துக்கு விரையாதிபதியாக வரான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு செலவுகள் அதிகமாகிடும். ரெண்டாவது சனியோட பாதிப்போடு உட்காரக்கூடிய அந்த செவ்வாய் இன்ஸ்டன்ட்கள், வண்டிகள், வாகனங்கள் தொலையிறது, இது சம்மந்தப்பட்டதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஆவணிக்கு அப்புறமா ஐப்பசி, இவங்க ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மூணு மாதமே நல்ல ஒரு பலன் அவங்களுக்கு காத்திருக்கு. அந்த பலன்கள் வந்து எதிர்பார்க்காமல் வழிகள் வரும், பிரச்சனைகள் தீரும், எல்லா வழியிலும் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும், புது வேலைகள் வாய்ப்புகளை ஏற்பட்டு நல்லபடியாக போவாங்க. ஏழரை நாட் சனிலேருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் மே மாதத்தில் அதான் நான் சொன்ன மாதிரி அந்த அனுகூலம் கிடைக்கிறதுக்கு காரணம் நாலாம் வீட்டில் குரு வரார். இந்த குருவோட பலன் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு பலன் இல்லாமல் வளர்ச்சியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளுக்கு மேன்மையும் கொடுக்கும். இருந்தாலும் உடல் உபாதைகள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து எல்லா வழியும் பண்ணுங்க, செலவுகள் உஷாராக பண்ணுங்க. பிள்ளைகள் வழியில் இந்த மேஷராசி நேயர்களுக்கு பர்டிகுலராக அஸ்வினி பரணி நட்சத்திரங்கள் விரயங்கள் ஜாஸ்தியாகும், செலவுகள் எதிர்பார்க்காத வழி வரும். அது இல்லாமல் பழைய கேஸ் வழக்குகள்லாம் ஏற்பட்டு ஒரு குழப்பங்களை ஏற்படுத்த அதுக்கான அனுகூலங்கள் கிடைக்காம வழிகள் கிடைக்காம எந்த ஒரு விஷயத்தையுமே மேற்கொள்ள முடியாத நிலையில் அவங்க இருப்பாங்க. இருந்தாலும் புது வழியான வாகனங்கள், புது வழியான இடங்கள், சில இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுறது நல்லது. பர்டிகுலராக இந்த மூணு மாதத்துக்கு வேணாம். பங்குனி மாதத்துக்கு அப்புறம் ஏப்ரல் மாதம் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இந்த வருஷம் அவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் எதிர்பாராத விரயங்கள் வந்து செலவுகள் அதிகமாகும். அதனால் அந்த விரயங்களை தவிர்க்கிறதுக்கான வழியை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அது இல்லாமல் மெயினாக முருகரை வழிபாடு பண்ணுங்க. ரெண்டாவது பெருமாள் பெருமாள் கோயில் போகிறது நல்ல ஒரு பலன் அவங்களுக்கு அனுகூலம்லாம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகள் பண்ணுறது நல்லது. பர்டிகுலராக இந்த ஆவணி புரட்டாசி ஐப்பசி மாதம் இவங்க தெய்வ குலதெய்வத்தை வணங்கின்னு வழி பண்ணி செயல் பண்ணாங்கன்னா வரக்கூடிய எண்ணங்கள் ஏழரை நாட் சனியில் வரக்கூடிய இந்த பிரச்சனைகள் நல்ல வழி. ஏன்னா குரு நாலாம் இடத்துலனால சனியோட பாதிப்போ இல்லை செவ்வாய் போய் உட்காந்து அதோட பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை அதிகமாக இருக்குது. ரொம்ப பொறுமை வேணும். பொறுமையை யோசிங்க, கையாளுங்க, வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் உடல் உபாதையிலேருந்து தப்பிச்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்றார்.
சார் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தடவை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக விளக்கமாக மிக அழகாக சொல்லியிருக்கீங்க, அற்புதமாக சொல்லியிருக்கீங்க. அதுவும் பரிகாரங்களுடன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம், எப்படி எப்படி இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பிரமாதமாக சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ரோஜா டிவி நேயர்கள் கோடான கோடி இன்னும் நிறைய சொல்வார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.